கேப்டன் விஜயகாந்தை தொடர்ந்து சற்று முன்புதான் கனா காணும் காலங்கள் மெகா தொடரில் நடித்த நடிகர் மரணமடைந்துள்ளார். அவரின் ஆன்மா சாந்தியடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. இவரின் இறப்பானது சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொண்ணூறு கிட்ஸ்களுக்கு மிகவும் விருப்பமான சீரியல்களில் ஒன்றுதான் கனா காணும் காலங்கள். விஜய் டிவியில் ஒளிபரப்பான இந்த தொடர் இரண்டாயிரத்தி ஆறு அக்டோபர் முப்பதாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி வரை நீடித்தது. மெகா சீரியலில் இடம்பெற்ற பல்வேறு நடிகர்கள் பின்னாளில் சினிமா படங்களில் நடித்து புகழ் பெற்றனர். பிரபல இயக்குனரான அட்லியின் மனைவியான பிரியா இந்த மெகா சீரியலில் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். பொதுவாக சீரியல்கள் என்றாலே குடும்ப பிரச்சனையை மையமாக வைத்து சென்டிமெண்ட், அழுகை சீன்கள், போட்டி, பொறாமை, பெண்களுக்குள் ஏற்படும் மோதல்கள் என்று இருந்த டெம்ப்ளேட்டை கனா காணும் காலங்கள் உடைத்தது. பள்ளியில் நடைபெறும் காட்சிகள், மாணவர்கள், அவர்களது குடும்பம், நட்பு உள்ளிட்டவற்றை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த சீரியல் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஈர்ப்பை ஏற்படுத்தியது. கனா காணும் காலங்களில் பிடி வாத்தியாராக நடித்த அன்பழகன் இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை கவர்ந்திருந்தார். இந்நிலையில்தான் அவர் உயிரிழந்துள்ள சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இரட்டைவால் குருவி, தாயுமானவன் உள்ளிட்ட சீரியல்களிலும் அன்பழகன் நடித்து வந்தார். தற்போது ஒளிபரப்பாகி வரும் அண்ணா, சீதாராமன் சீரியல்களிலும் இவர் இடம்பெற்றுள்ளார். இவரது உயிரிழப்பு சின்னத்திரை ரசிகர்கள் மற்றும் நடிகர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.